போயிருச்சுல, உங்களுக்கு பிரச்சனை இல்ல.
பிரச்சனை இல்லை.
ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட பெருமை இருக்கும். பேசக்கூடிய பெருமை ஆயிரம் இருந்தா கூட நல்ல ஒரு பாட்டு பாடக்கூடிய பெருமைகள்.
ஆமா.
கானகத்தில் பாட்டு பாடு சுவாமி
சாமி யார் ஐயா என்று கேட்டேன்.
யார் ஐயா கேட்கிறீங்க? சாமி யார் ஐயா? தாசில்தாரா? அப்படியா? இப்ப ஆரையா தாசில்தார் நீங்க?
தாசில்தாராவா? யார் நீங்க என்று கேட்டேன்.
யார் ஐயா கேட்கிறீங்க? என்ன யாரு கேட்டீங்கல்ல? வந்தாரு வரவேற்பது ஒரு வீட்டுக்கு முன்ன பின்ன தெரியாம யாரும் தானே கேட்கிற?
தமிழுடைய பண்பாடு. வந்தாங்கன்னா வாங்க.
கேட்கணும்ல.
ஆமா, வந்தது யாரு?
வந்தது யாரு? வந்தது யாரு?
வந்தது நீங்க யாரும் சொல்லவா?
பாட்டு பண்ணியல்ல, பாட்டு பாடும்போது இந்த இடத்துக்கு வந்தது யாரு?
ஆமா, யாரு?
வந்த என்னை பார்த்து நீங்க என்ன கேட்டுக்கணும்? வாங்கன்னு கேட்கணும்ல.
ஆமா, வந்தது யாரு?
வந்தது யாரு? நான் தானே.
ஆமா, வாங்க.
என்ன கேட்டிய? எதை எதை வாங்க போற?
எதை வாங்கிட்டு போறீங்க?
வாங்க நீ
மாத்திரை இருக்கு, வாங்கிட்டு போறீங்களா?
வாங்கன்னா எதை வாங்கன்னு கேட்டேன்.
என்னத்தை வாங்கிட்டு போறீங்க?
சரி வாங்கன்னா என்ன?
வாங்கன்னா என்ன?
என்ன இங்க வாயா.
இருங்க கேட்டு வரேன்.
வாங்கன்னா என்ன அர்த்தம்?
வாங்கன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
ஒரு பையனை கடைக்கு அனுப்புற, ஒரு பையனை கடைக்கு அனுப்புற.
கடைக்கு அனுப்புறோம்.
கடைக்கு எதுக்கு அனுப்புற?
கடைக்கு எதுக்கு அனுப்புறோம்?
ஏதாவது சாமியா வாங்கயா, உப்பு வாங்க, மிளகு வாங்க, சோம்பு வாங்க, சீரை வாங்க, ஏதாவது சாமியா வாங்க அனுப்புறீங்கல்ல?
ஆமா, சாமா வாங்க. ஆமா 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 ஆமா, வாங்க.
வாங்குறீங்களா இல்லையா? அது என்ன வாங்க?
அது என்ன வாங்க?
சாமியா வாங்க.
சாமா வாங்க.
நீங்க என்ன பார்த்து சொன்னது?
சாமா வாங்க.
அங்க போய் சாமியா வாங்குற.
சாமி வாங்கண்ணே.
அப்ப இங்கேயும் எதை வாங்க போறீங்களா?
எங்கோட்ட என்ன இருக்கு? சாமா இருக்கா?
அப்ப பார்க்கக்கூடிய பெருமைக்கு நிறைய இருக்குல்ல.
என்ன இருக்கு?
ஒவ்வொரு இடத்துக்கு தனிப்பட்ட பெருமை இருக்கும். இப்ப வாங்கன்னு கேட்டீங்கல்ல, இப்ப வாங்கன்னு கேட்டது யாரு?
ஆமா, நான் தான்.
எப்படி கேட்டிய?
வாயில வாயில.
எப்படி கேட்டிய? இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கல, நான் பேசுறது எப்படி கேப்பிய?
நீங்க பேசுற காதுல கேட்பேன்.
வாங்கன்னு எப்படி கேப்ப?
வாயில கேட்பேன்.
நான் பேசுனா இப்ப காது கேட்குமா இல்ல வாய் கேட்குமா?
காதுல கேட்பேன். வாய் தான் கேட்கேன், காது கேட்காது.
அப்ப காது கேட்காது. அப்ப உங்களுக்கு காது கேட்காது அப்படித்தானே?
கேட்டா காது கேட்கேன்.
அதனாலதான் நாடகத்தை போட்டிருக்காங்க.
ஆமா,
அப்ப 4-5 மாசம் அட்வான்ஸ் கொடுத்து உங்களுக்கு காது கேட்காம கூட்டியாருவாங்க. அப்ப பேசுற அப்படிதான் பேசுவீங்க. காது கேட்குமா கேட்காதா?
காது கேட்க.
அப்ப கேட்கிறாரு கேட்கணும்ல.
ஆமா, காதுல வாயில வாயில காதுல வாயில வாயில தெளிவுதான் தெளிவுதாங்க.
எதுல கட்டிய? வாயில கேட்கிறியா? வாயா காதா? குழப்பமா இருக்கியா? தெளிவா இருக்கியா? தெளிவில்லை, தெளிவில்லை, தெளிவில்லைன்னா என்ன அர்த்தம்? பார்த்து உன்னை நம்பி 15 நாளா கொடுத்து வச்சிருக்காங்க, முடிச்சுட்டு அது போயிட்டு அதுல இடத்துல கட்டிடாத. இப்ப என்ன அது பெருமை இருக்குல்ல? இப்ப வந்த இடத்துல வாங்கன்னு கேட்டியா கேட்கலையா?
ஆமா ஆமா, கேட்டேன் கேட்டேன் கேட்டேன்.
கேட்டில வாங்கன்னு கேளு.
வாங்கன்னு கேட்டது வாய்.
கேட்டிய.
ஆமா, காது கேட்கும்ல.
காது கேட்குமா? கேட்க சொல்லு.
கேளு கேளு கேளு.
ஒண்ணும் அப்படியே இருக்க தம்பி. கேளு, உங்களை வாயில இருக்க சொல்ல, காதுல கேளு.
இருங்க.
என்னாச்சு? புண்ணு வந்திருக்கா?
கேட்டுட்டா?
என்ன அது வாயிலையா? நீங்க அப்படிதானே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
கேட்டுட்டா இல்லையா? ஆமா, கேட்க.
கேட்குமா இப்ப கேட்காதா? எது கேட்க?
காது
அப்ப வாய்,
வாய் பேசும்.
அப்ப வாய் கேட்காது. வந்தவங்களை வாங்கன்னு எப்படி கேட்ப?
வாயில
அப்புறம் வாய் கேட்காது. ஏன் சொல்ற? வாய பாடுற. நேத்து சாப்பிட்டு ஆமாவோட வரைக்கும் தெரியுங்கிற வாடா முத கேட்க தெரியுமா? தெரியாதா? தெரியுமில? சொல்லு. கேட்குமா இப்ப கேட்காதா?
ஓகே ஓகே.
அது வேற இருக்கா? என்னடா அது வாய் இப்படி ஒரு வாயா இருக்கு?
ஏன்னா நேத்து வரைக்கும் பட்டாசு விட்டு கொடுத்து வாயில விட்டாங்கடா.
சிவாஜி பக்கம் நேற்று நாடகத்துக்கு போயிருந்தேன்.
நீங்க பெருமையா தானே? நான் பேசுறதா புரியுதுல?
ஆமாங்க.
ஏன்னா பேசக்கூடிய பேச்சு புரியலன்னு உங்களுக்கு பேச்சு வராது. இப்ப நான் பேசுற பேச்சு உங்களுக்கு புரியும், புரியும்ல?
புரியும் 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 புரியும்.
புரியும், புரியுமா புரியாதா? இப்ப நான் புரியாதுன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்ப இந்த மேடையில் உங்களுக்கு அறிவு இருக்கு, அறிவு இல்லையா?
அறிவு இருக்கு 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 இருக்கு.
இருக்கு. அறிவு இருக்குல்ல, ரொம்ப இருக்குல்ல. ஒரு மனுஷன் போய் உப்பு இருக்கா, மிளகு இருக்கா, சீப்பு இருக்கா, சோப்பு இருக்கான்னு கேட்டோம்னா என்ன அர்த்தம்?
இருக்கான்னு கேட்பான்.
இருக்கான்னு கேட்டா என்ன அர்த்தம்?
இருக்குன்னா இல்லைன்றான்.
இருக்கான்னு கேட்டா மட்டும் இல்லைன்னு அர்த்தம்.
ஆமா.
ஒரு வீட்டுல போய் நம்ம இல்லைன்னு தான் கேட்பான்.
இல்லைன்னு போய் கேட்பான்.
காசு இருக்கா, பணம் இருக்கா, கட்ட இருக்கா, சிப்பலா கட்ட இருக்கா, தோசைகள் இருக்கா, அம்மிக்கல் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா என்ன அர்த்தம்?
ஆமா ஆமா ஆமா. அப்ப இல்லைன்னு அர்த்தம்.
இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு அர்த்தம் தானே அர்த்தம்?
இல்ல. ஆமா ஆமா.
இப்ப உங்கள்கிட்ட இருக்குல்ல, அறிவு இருக்குல்ல, அறிவு இருக்குல்ல.
அறிவு அறிவு இருக்கு.
இப்ப என்னை பார்த்து அறிவு இருக்கான்னு கேளுங்களேன் அப்படின்னு கேட்டியல்ல.
அறிவு இருக்கா?
இப்ப அறிவு இருக்கான்னு என்னை பார்த்து நீங்க கேட்கறீங்கன்னா உங்கள்கிட்ட இல்லைன்னு தானே அர்த்தம்.
அறிவு இல்லையா?
அறிவு இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
இருந்தாலும் ஏன் இல்லையான்னு கேட்கறிய? அறிவு இருக்கான்னு இருக்கான்னு கேட்பாளா? அது ஆமான்னா அப்ப இல்லைன்றிய.
ஆமா ஆமா ஆமா. இருக்கு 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 இருக்கு.
அப்ப அறிவு இல்லைன்றதை இருக்குன்னு ஒத்துக்கிறிய. அறிவு இல்லைன்றதை இருக்குன்னு ஒத்துக்கிறிய. இல்லைன்றதை ஒத்துக்கிறிய.
இல்ல இல்ல இல்ல.
இல்லையா இருக்கா? அப்ப இல்லதான் இருக்கு. நீ ஆடுனீங்கள ஒரு ஆட்டம் தப்பாட்டம் பேசுற தப்பா சரியா?
ஆமா ஆமா.
நான் பேசுற பேச்சு இப்ப தப்பா சரியா?
பேசுறது சரிதான். நீங்க பேசுறது சரிதான் சரிதான்.
சரிதானே? ஆனா தப்பு இல்ல.
தப்பு இல்ல.
தப்பாட்டம் ஆடுறதுக்கு எது தேவைப்படுது?
தப்பு தேவைப்படுது.
அங்க தப்பு தேவைப்படுது.
ஆமா ஆமா.
அங்க தப்பு இருக்கு, இங்க தப்பு இல்ல.
ஆஹா.
தப்பு இருக்கா இல்லையா?
இல்ல இல்ல.
அப்ப ஆடுன ஆட்டம் அதை வச்சு ஆடுனா தப்பு இருக்கு.
ஆ நாட்டு தப்பாட்டான். ஆமா.
ஆனா இங்க தப்பு இல்ல.
தப்பு இல்ல.
இப்ப சொல்லு, தப்பு இருக்கா இல்லையா?
தப்பு இல்ல.
அப்ப எப்படி தப்பாட்டம் ஆடுன?
அடடே,
தப்பு இருக்கா இல்லையா?
தப்பு இருக்கு இருக்கு.
தப்பு சரியா தப்பா?
சரி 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 சரி.
தப்பு வந்து சரி. அப்ப நீ ஊருக்குள்ள என்ன தப்பு வேணா பண்ணுவ, பண்றதுதான் சரிதான். சோனி ஏன் இப்ப சொல்றீங்க? இப்ப ஏன் பரவ வெட்டிய? பரவ அப்புறமா வெட்டணும், அப்புறம் ஆமான்னு சொல்லிட்டு இப்ப வெட்டிய.
ஆமா ஆமா ஆமா. சரி சரி.
பேசக்கூடிய பெருமை இருக்கணும்ல, பேசு.
ஆமா ஆமா.
மனிதனுடைய பெருமையில் காலை பத்தி கொண்டு பெருமை சேர்த்தா உலகத்தில் எதை பேச வேண்டுமோ அதை பேச வேண்டும், எதை கேட்கக்கூடாதோ அதை கேட்கக்கூடாது. ஆக உணர்வுக்கு வெளிப்படுத்தி பெருமைக்குரிய பேசக்கூடிய சிறப்பு செய்தார். கண்ணா காப்பது போய், காதா கேட்பது போய், தீர பேசப்பது போய் என்று பெருமை சேர்த்தார். வாயை பற்றிக் கொண்டு பேசக்கூடிய பேச்சுமை சபையிருந்து பேசு, சபை மருந்து பேசு, சிறுமையை பேசாம இருந்து பழகு என்று சொன்னார். அந்த வார்த்தையை அந்த அடிப்படை பேச மட்டுமே பெருமை உண்டாகும் என்று சொன்னார். தலையை கை வைத்தார். இவன் தானே கை வச்சாலும் அவன் தானே வெடிச்சு சிரமம் சொல்லக்கூடிய பட்டாசுரம் வாங்கி வரத்தின்படி அவன் செத்தானே பெருமையை கொடுவன்.
ஐயா ஐயா பேச.
காலத்துடைய கட்டாயத்தின் அடிப்படையிலே மைக்கை சொன்னார். எல்லா மைக்கும் நன்மைக்கு என்று சொன்னார். நன்மைக்கும் தீமைக்கும் இம்மைக்கு பாடுபடக்கூடிய காலமே போற்றக்கூடிய பெருமை என்று சொன்னார். காரியம் விழுந்து கும்பிட்டான். போர்க்கள வேண்டாம், இந்த போரை நிப்பாட்டு என்று சொன்னார். கேட்கவில்லை. 18 வருட கொள்கள் நடக்கக்கூடிய போர் நடந்தது. அந்த 18 நாள் போரை குருட்சேத்திர போர் என்று சொல்லக்கூடிய பெருமையான போர் என்று பெருமை சத்தார்.
ஐயா ஐயா
ஐயா என்ற வார்த்தைக்கு பெருமை சத்தார். இந்த உலகத்தில் ஐயத்தை தீர்ப்பவன் ஐயன், அச்சத்தை தீர்ப்பவன் ஐயன். ஆக பேசக்கூடிய பெருமைக்கு மத்தியிலே பேசக்கூடிய பெருமை அத்தனையும் சொல்லிக் கொண்டார். வடக்கிருந்த வாழை காத்து, தெற்கிருந்த தண்டை காத்து, அடுத்து பெருமை சொல்லக்கூடிய சுப்பிரமணிய சொல்லக்கூடிய சோழி காத்தாக பெருமை சத்துக் கொண்டிருக்கும் தன்னையே தான் பெருமையா உண்மையவற்றை விட்டிருக்கும் முன்பறிவா என்னையும் எப்பொழுதும் நம்ம நாடுவாய் இன்னும் எவர் உயிர்வா என்று இலக்கண கருத்தை சொல்லக்கூடிய இடத்துக்கு மத்தியிலே உலகம் போற்றக்கூடிய உத்தமத்திற்கு பெருமை சத்தான். அது மட்டுமா? ஓடி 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 உட்கார்ந்த சோதிகை நான் அழைக்கிறது போய் வாரி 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 மாந்தர்கள் கோரி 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 கிட்ட இருந்து கோடியே என்ன கோராத கோரி கூட்ட இங்க வாடா. அரே அரே இங்க வாடா. பேசக்கூடிய பெருமைக்கு மத்தியில் ஓட்டக்கூடிய வாகனம் சரியில்லாமல் கூட்டத்தில் முன்பின் தெரியாதவர்கள் ஊடுருவி தெரிகிறார்கள். பார்ப்பதற்கு பயங்கர தோட்டத்தில் உடையவர்கள். உங்கள் வாகனம், கையில் இருக்கக்கூடிய பொருட்கள், உடைமைகள், மூக்குத்தி, வளையல், பழைய செருப்பு அத்தனையும் பத்திரப்படுத்திக் கொள்ளும்படி எங்கள் சிவகங்கை மாவட்ட கலைத்துறையின் சார்பாக எச்சரிக்கை விடப்படுகிறது. கூட்டத்தில் முன்பின் தெரியாதவர்கள் என்ன செய்வார் தெரியாது. காலணிகளையோ உடைமைகளையோ செருப்புகளையோ பத்திரப்படுத்திக் கொள்ளுமாறு எங்கள் கலைத்துறை சார்பாக எச்சரிக்கை விடப்படுகிறது. முன்பின் தெரியாதவர்கள் மூஞ்சியை காட்டி பேசுவார்கள், உறவாடுவார்கள். உங்கள் உடைமைகளை திருடக்கூடிய திருட்டு கூட்டம் எடுத்து கொண்டிருக்கிறது.
நல்லா இருக்கும்.
இங்க வாடா,
சாமி ஆள விடுறாங்க.
இங்க வாடா.
இதுக்கு மேல பேச தீ குடிச்சு செத்து போவேன். பேச மாட்டேன் சொல்லியா?
நீ தானே
இதுக்கு மேல பேச கள்ள குடி.
டேய், இங்க வாடா. முத எதுக்கு கோபப்படுற? நான் என்ன சொல்லி பிடிக்க? வாயா முத. எந்திரிச்சு வாயா, எந்திரிச்சு வாயா. எதுக்கே கோபப்படுற? என் கறிக்கடை சிங்கமே, ஏன் கோபப்படுகிற? எந்திரி, எந்திரி, ஓடியா வா, பேசுவா.
இருங்க, லேசா தண்ணி அடிச்சுட்டு வந்துடுறேன்.
இங்க வாடா முத. என்ன பண்ற? ஆக இவ்வளவு பெரிய கூட்டத்துல தண்ணி அடிச்சுட்டு நீ வந்து நிக்கிறீன்னா நீ எவ்வளவு பெரிய ஆளா இருப்ப? அப்ப தண்ணி அடிப்ப நீ வாட்டுக்கு. அப்புறம் இல்லைங்கன்னா எந்திரிச்சு வாங்க, பத்திரமாங்க. நல்லா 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 இருப்போம். ஐ என்னடா அது, எந்திரா. ஆக சொல்லக்கூடிய சிறப்புக்கு மத்தியில் பெருமை சத்தா. ஆக அப்படிப்பட்ட கூட்டத்தில் நீங்க எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ சொன்னார். தன்னைக்கு தாழ்ந்த பேர மரபினார் ஊரை விட்டு வீட்டு முன்வருவார். எதையும் எப்பொழுதும் நன்மை வாழ்வார். இன்னும் வென்றில்லாத அறிவாக இந்த இலக்கணத்தை கருத்தை சொல்லக்கூடிய பெருமை கொடுத்தார். ஓடி வரும் பெருமைகள் நாக்கிறத பெருமை சத்தானா உலகத்திற்கு பத்திரம்டா. நீ வாட்டுக்கு பண்ற போயிடாம போய் என்னைய பிடிச்சி உள்ள விட்டுருவாங்க. பார்த்து கவனத்துல இருக்க. நீங்க முத நீங்க சரியா தானே இருக்கீங்க? நல்லா தானே பெருமை பேசுறீங்க?
நல்லா இருக்கு.
ஏன் இந்த ஆடு நல்லா தானே வந்து ஏன் இப்படி இருக்கீங்க?
பேசுற பேச்சுக்கெல்லாம் ஒரு சுண்ணி இருக்காது, ஒரு துணி இருக்காது.
அது ஏன் நல்ல வேலை அப்படி சொல்லிட்டு போ. ஏற்கனவே இல்லாத பத்தி நீங்க பேசுறீங்க, இருக்க இல்லாத பத்தி வருத்தப்படணும். பார்த்து ஓனா மாட்டுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இதெல்லாம் மாட்டுங்க. எங்க போய் மாட்டுங்க மட்டும் நீங்க பாருங்க. பார்த்து பத்திரமா உள்ள ஓட்டு. என்னடா காலுக்கு தான் சட்டையில அதுக்குள்ள எதிரா இருக்கு, ஒண்ணுமே தெரியலடா. பார்த்து பத்திரம். ஏய் சட்டையை மாட்டியா மாட்டியா?
தெரியாம வந்துச்சு.
என்ன பாம்பு சட்டையை உரிச்சு போட்ட மாதிரி படபடன்னு உரிச்சு போட்டு இருக்கீங்க?
அதுக்கிட்ட அந்த நாரத போடாதீங்க, நான் வந்தேன்.
இல்ல நீங்க அப்படித்தானே பேசுறீங்க. பேசக்கூடிய பெருமையில அப்படித்தானே இருக்கு. உங்களை போய் யாராவது பேச முடியுமா? உங்க அறிவுக்கும் புலமைக்கு வேணாலும் முன்னால் இருந்து பேச முடியுமா? பேசக்கூடிய சிறப்பு இருக்குமா? ஏங்க சைக்கிள் நீங்க நல்லா தானே இருக்கீங்க?
அங்க ஆமாங்க.
இம்புட்டு கேள்விகளை பதில் சொல்றீங்களே, எதை கேட்டாலும் பட்டு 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 பதில் சொல்றீங்களே. ஆமா, நீங்க சோத்துக்கு என்ன
சோத்துக்கு சுப்பிரமணி கடவுளை வேண்டேன்.
கடவுளை வேண்டீங்களா?
ஆமாங்க,
அப்ப கடவுளை வேண்டி அறிவு தரல கொடுங்கன்றீங்க.
ஆமாங்க.
அப்பயாவது அறிவு வச்சாரு தெரியல. சரி போயிட்டு போட்டு, தப்பு இல்ல. நீங்க எவ்வளவு யாரா இருக்கீங்க? மனுஷனுக்கு கோவம் வரக்கூடாதுங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்தான். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் தானே.
புத்தியா? ஆமாங்க.
கோபத்துல உள்ள கோபத்தை தணிக்க என்ன தெரியுமா? ரோட்டு கடை இல்லைன்னா கூழு கடை ஓட்டுப்பா பாத்திருக்கீங்களா?
என்னங்க செய்யணும்?
கூழு கடை என்னென்ன கடை இருக்கா?
ஆமா ஆமா, கூழு கடை. ஏ கூழு கடை.
என்னென்ன கூழ் இருக்கா?
கம்மங்கூழு, கேப்பக்கூழு இருக்குல்ல?
இருக்கா? கூழு குடிச்சிருக்கியா?
ஆமா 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 ஆமா.
கடைக்கு போறியா? காசு கொடுத்தியா? கூழு கொடுத்தாரா? வாங்கி குடிச்சியா? என்ன கூழு?
ஓகே
கம்மங்குளா?
கம்மங்கூழு.
கம்மங்கூழு குடிச்சியா குடிக்கலையா?
ஆமா. குடிச்சேன் குடிச்சேன்.
குடிச்சது என்ன கூழு?
கம்மங்கூழு.
கேப்ப கூழுடா.
கேப்பக்கூழா?
எப்படா கம்மங்கூழ் கேப்ப கூழுடா?
கேப்பையா?
காசை குடிச்சியா குடுக்கலையா?
ஆமா குடிச்சேன்.
கடைக்காரர் கூழு கொடுத்தாரா இல்லையா?
கொடுத்தாரு கொடுத்தாரு.
குடிச்சியலா இல்லையா?
குடிச்சேன் குடிச்சேன்.
என்ன கூழு?
கேப்பக்கூழு.
கம்மங்கூழுடா. இழுச்சா போல.
கம்மங்கூழா?
காசை கொடுத்தா நீனா நானா?
ஆமா.
கடைக்காரர் குடிச்சியா இல்லையா?
நான் தான், நான் தான்.
வாங்கி குடிச்சியா இல்லையா?
குடிச்சேன் குடிச்சேன்.
கடைக்காரர் கூட கொடுத்தாரு இல்லையா?
கொடுத்தாரு கொடுத்தாரு.
என்ன கூழு?
கம்ம
கேப்ப குடுறா, கேப்ப குடுறா, கேப்ப குடுறா. எங்கடா வைக்கிட்டு இருக்க? டேய், ஏன்னா நான் வேற கோமாளி வேஷம் போட ஆள குட்டியா இருந்தா, குரங்கு வேஷம் போட குட்டியா இருந்தா எங்கிட்ட பண்ண முடியும்? இறங்குடா, வாடா, வா வா பேசுவா. உச்ச தலைகளை மேல இருக்கக்கூடிய ஒரு குரங்கு ஒன்று கிளையை பறித்துக் கொண்டு கீழே விழுந்ததா. அப்படி அந்த பக்கம் காட்டுற மோத்த அப்படியே தான் இருக்கு. கிட்டத்தட்ட அழகர்களுக்கு போக தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இங்க வாங்க, உங்களை பாத்துக்கிறோம் வாங்க. என்ன அடா ராமா, அடா ராமா, இங்க வாடா வாடா வாடா, அடா அப்படி வாடா. இன்னொன்னு இங்கிட்டு ஆத்தாடி எப்படி அப்படிலாம். ஏய் சைக்கிள் இங்க வாயா, இங்க வாயா, இங்க வாயா, இங்க வாயா, இங்க வாயா. ஏ சைக்கிள் நான் கேக்குறேன், ஊர்க்காரங்க குரங்கு வேஷம் போட சொல்லிட்டாங்க, குரங்கு வேஷம் போடுறீங்க. குரங்கு வேஷம் போட்டா குட்டிக்காரன் அடிக்கிறீங்க. ஒரு நாய் வேஷம் போடுறான்ட்டா என்ன பண்ணுவீங்க? அப்படியே இருக்கியா? ஒரு புலி வேஷம் போடுறான்னு சொல்லிட்டானா இப்படி அப்படி இருக்கிறது ஊருக்குள்ள. சரி, புலி வேஷம் போட்டு இப்படி கதை சொல்றீங்க. ஒட்டுமொத்த ஊர் ஒன்னா சேர்ந்து ஒரு சிங்க வேஷம் போடுறான்ட்டானா இப்படித்தான் சிங்கம் கத்துதா? சரி, அதை கூட விட்டுட்டு போ. எல்லா ஊர் மக்களும் சேர்ந்து ஒரு பன்னி வேஷம் போடுறா சைக்கிள்னா என்ன பண்ணுவேன்?
பிய்ய திங்கணுமா?
வாங்க, நீங்க உங்களுடைய அறிவு களஞ்சியமே வேற கணக்கு. நீங்க அறிவான ஆள் தானே, நல்லா சிறப்பா பேசுறீங்களே.
ஆமாங்க ஆமாங்க
ஏன்னா நல்ல விஷயங்களா இருக்கட்டும், நாலு கருத்தை பேசணும், நானே பேசணும், பேசுறத பெருமை.
ஆமாங்க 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 ஆமா ஆமாங்க ஆமா.
ஏன்னா அறிவு இல்லாம எதையும் பேசக்கூடாது, அறிவு இருந்து பேசக்கூடிய சிறப்பு இருக்கும். இப்ப நீங்க இருக்கீங்க, அறிவான ஆள் தானே, எந்த குழப்பம் இல்லைங்களா?
அதுதான் அதுதான். ஆஹா.
இப்ப நான் என்ன சொல்றேன், அறிவான ஆள் நீங்க.
என்ன சொல்றீங்க? ஆமா ஆமா.
உங்களுக்கு ஒரு நண்பன் இருக்கேன், உன் நண்பன் பேரு அறிவு. உன் நண்பன் பேரு அறிவு.
அறிவு. அறிவு. ஆமா.
அறிவை நாடகத்தை கூட்டியோன்னு வாடா அறிவுன்னு கூப்பிடுறீங்க.
ஆமா.
வாடா அறிவுன்னு இங்க இருந்து போன அடிச்சீங்கன்னா எடுத்தது அறிவு இல்ல.
சரிங்க. ஆ சரிங்க.
அறிவு அப்பே போன எடுக்கிறாரு. அறிவு அப்பாட்டா என்ன வேணும் கப்பிய?
அறிவு இருக்காப்பா அப்படின்னு கேட்பேன்.
யார்கிட்ட கப்பிய?
அறிவுங்க அப்பாட்ட கேட்பேன்.
அறிவு அப்பாட்ட பார்த்தா அறிவு இருக்கான்னு கேட்கறிய. உனக்கு முதல் அறிவு இருக்காடா?
எனக்கு அறிவு இல்லைங்க.
இருக்கா இல்லையா? அப்ப நீங்க அறிவு இருக்கான்னு கேப்ப. அப்ப யாரா இருந்தாலும் இப்படித்தான் நீ அறிவு இருக்கான்னு கேப்பியா?
இல்லைங்க.
அப்ப அறிவை எப்படி கேப்ப?
அறிவு இருக்கா?
யார கேப்ப?
அறிவு இருக்கா?
அறிவு இருக்கான்னு கேப்பிய. இப்ப நீங்க கேப்பியா கேட்க மாட்டீங்களா?
ஆமாங்க. கேட்பேன் கேட்பேன்.
அப்ப அறிவு இருக்கான்னு கேப்ப. அப்ப உனக்கு நாடகத்தையும் கொடுத்தா அறிவை கூட்டிட்டு வாடா, அறிவு இருக்கான்னு கேப்ப.
அறிவு இருக்கான்னு தெரியாம சொல்லிட்டீங்க.
அப்ப தெரிஞ்ச அறிவு இருக்கான்னு கேட்க மாட்டேன், தெரிஞ்சுதான் கேப்பிய.
நீ பேரை மாத்த சொல்லிடுறியா அவனுக்கு?
பேரை மாத்திருக்கீங்களா? இப்ப பாருங்க, ஊருக்குள்ள நான் முட்டாளு நீ முட்டாளு ரெண்டு பேரும் தானா?
சரிங்க.
நான் முட்டாளு நீ முட்டாளு ரெண்டு பேரும்.
நான் ஆமா.
ரெண்டு பேருக்கு பேர் வச்ச முகூர்த்தம் மட்டும் வெளிநாட்டுல வேலை கிடைச்சு போச்சு.
சரிங்க.
வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டாங்க.
ஆ
போன இடத்துல போன வேலை பிடிக்கணும்னு சொல்லி இந்த நீ முட்டாள் ஒருத்தன் இருந்தா அவன் மட்டும் விறுவிறுன்னு திரும்ப ஊருக்கு வந்துட்டான்.
சரிங்க. ஆமா. ஆ ஆ நான் முட்டாளு.
மிச்சம் இருந்தானே ஒருத்தன், அவன் யாரு? அதனாலதானே நாடகத்துல போட்டிருக்காங்க, இல்லாட்டி போடுவாங்களா?
நான் முட்டாளு தானா?
என்னங்க நான் கதை சொன்னது புரியுதா இல்லையா?
நான் முட்டாளா? புரியுது புரியுது.
நான் சொன்ன கதையில மிச்சம் இருந்தால் யாரு?
நான் முட்டாளு.
அதான் சொல்றேன், அதனால தானே போட்டிருக்கா நாடகத்துல.
நான் முட்டாளு, நான் முட்டாளு,
இங்க வாங்க.
நான் முட்டாளு, நான் முட்டாளு.
இது முட்டாள் இல்ல, இது பைத்தியம். முட்டாளுக்கும் பைத்தியத்துக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்கு. ஏன்னா தன்னைத்தானே எவன் ஒருத்தன் முட்டாள் சொல்லிக்கிறானோ அது அறிவாளியை மாற்றப்படுகிறான்.
ஆமா ஆமா ஆமா
என்னைக்கு ஒரு அறிவாளி தன்னைத்தானே அறிவாளி சொல்லிக்கிறானோ அன்னைக்கே முட்டாள மாறுறான்.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க முட்டாளா அறிவாளியா?
நான் முட்டாளு முட்டாளு.
உள்ள சத்தம் கடிச்சு யாரு?
உள்ள சத்தம் கடிச்சா பொண்ணுமணி ஒண்ணு கடிச்சாப்புல.
அது வேறயா? அது சடசடல கடிச்சு. நீங்க பேசுற சத்தமா?
அதத்த ஆமாங்க.
அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
அண்ணன் தம்பி 7 பேருங்க.
எத்தனை பேரு?
7 பேரு.
மேல கீழே, மேல கீழே, மொத்தம் அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
மேல 3 பேரு, கீழே 3 பேரு, மேல 3 பேரு, கீழே 3 பேரு. அண்ணன் தம்பி 7 பேரு.
அண்ணன் தம்பி 7 பேருனா 8 பேர் தானே?
ஆஹா,
அண்ணன் தம்பி 7 பேர் தானடா?
அண்ணன் தம்பி 7 பேரு.
அண்ணன் தம்பி 7 பேரு, அப்ப 8 பேர் தானே?
ஆமா, 8 பேரா?
அண்ணன் தம்பி 7 பேர் தானே?
இருங்க, எங்க அப்பா தான் பெத்தாரு, கேட்டு வந்துடுறேன்.
நீ தானே அப்ப சொன்ன அண்ணன் தம்பி 7 பேர் தானடா?
அண்ணன் தம்பி, அண்ணன் 4 பேர், தம்பி 3 பேருங்க.
அண்ணன் தம்பி 7 பேர்னா மொத்தம் 8 பேர் தானே? அண்ணன் 4 பேர், தம்பி 3 பேர், மொத்தம் எத்தனை பேரு?
ஆமாங்க. மொத்தம் 7 பேருங்க.
7 பேரு.
ஆமாங்க.
மேல எத்தனை பேரு?
மேல 3 பேரு.
மேல இருக்க 3 பேர்த்த எப்படி கூப்பிடுவ?
மேல இருக்க 3 பேர்த்த தம்பின்னு கூப்பிடுவேன், அண்ணன்னு கூப்பிடுவேன்.
அண்ணனா தம்பியா?
அண்ணன் அண்ணன்.
அப்ப தம்பி இல்ல.
ஆஹா, மேல இருக்க அண்ணன்.
அப்ப அண்ணனுக்குலாம் நீ தம்பி தானே? அண்ணனுக்கு நீ தம்பியா அண்ணனா?
நான் அண்ணனுக்கு தம்பி.
தம்பி தானே? அப்ப தம்பி தானே?
தம்பி தான். தம்பி தான்.
அப்ப மேல இருக்க 3 பேத்துக்கு
அண்ணே எனக்கு அண்ணே, அவங்க தம்பி.
அவனுக்கு நீ தம்பி, நீ அவனுக்கு தம்பி, நீங்க இவங்களை கூப்பிடுறதா அண்ணன்.
ஆமா. நான் அவங்களுக்கு தம்பி. அண்ணே.
அப்ப மேல இருக்க 3 பேர்த்த அண்ணன் கூப்பிடுறீங்க.
அண்ணே.
ஏன் இங்க அண்ணன் கூப்பிடுற?
அவங்க முன்னாடி பிறந்தாங்க, அதனால அண்ணே.
யாருக்கு முன்னாடி பிறந்தாங்க?
அதாவது எனக்கு முன்னாடி பிறந்தாங்க.
உனக்கு முன்னாடி.
ஆமா,
உனக்கு முன்னாடி நான் கொஞ்சம் சந்தேகமா இருக்க. உனக்கு முன்னாடி எப்படி பிறக்க முடியும்? இப்படியா பிறந்தாங்க?
எனக்கு
யாருக்கு முன்னாடி பிறந்தாங்க?
எங்க அம்மாவுக்கு முன்னாடி தான்.
அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தாங்க. ஊருக்கு போய் அக்கா கேட்டு பாருவே, உங்க அம்மாவுக்கு முன்னால பிறந்தவன் நீங்க அண்ணன் கூப்பிடுவீங்களா?
நான்
அம்மாவுக்கு முன்னால பிறந்த தாய் மாமாட்டா முட்டா போட, அப்புறம் அப்புறம் அண்ணன் கூப்பிடுவ?
ஆமா.
என்ன சிரிக்கிறீங்க? அப்ப உங்க ஊர்ல தாய் மாமன் கூப்பிடுவீங்களா?
இல்ல,
அப்ப அண்ணன் கூப்பிடுவீங்க. அண்ணனா தாய் மாமனா? இந்த வாய் ஒரு மாதிரி இழுக்குற ஒரு பக்கம், ஏன் அப்படி இழுக்குது?
நான் தான் தெரியாத வந்து நாடகத்துக்கு வந்து மாட்டிக்கிட்டேன்.
இப்ப உனக்கு புரிய மாதிரியே பேசுறனே. ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு 2 பேர் இருந்தானா?
எப்படி எப்படி எப்படி
எப்படி எப்படி அப்படி இப்படின்னு. இந்த அப்படி இப்படின்னு இருந்த 2 பேர்த்துல அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க,
அப்படியே பார்த்து எப்படி கேட்டானா?
அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு இப்படி சொல்லியிருக்கா, நான் எப்படியா இருக்கேன் இப்படின்னு இப்படி ஒரு பதில் அப்படி இப்படி கிட்ட போய் சொல்ல, அதுக்கு இப்படி பார்த்து கேட்டிருக்கா, உன்னை பார்த்து நான் எப்படி இருக்கீங்க கேட்டா உனக்கு இப்படி இருக்கீன்னு சொல்லு, இல்ல அப்படி இருக்கீன்னு சொல்லு, நீ எப்படியா இருக்கீன்னு சொன்னா எப்படிடா அப்படின்னு இப்படி போய் இப்படி ஒரு வார்த்தை அப்படியே பார்த்து கேட்க, அதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன்.
சரி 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 சரி.
நான் வந்து என்ன சொல்றேன், இப்படி இருக்கீன்னு சொல்லுவேன், இல்ல அப்படி இருக்குன்னு சொல்லுவேன், இல்ல எப்படியா இருக்குன்னு சொல்லுவேன், நான் எப்படி இருக்குன்னு சொன்னா உனக்கு என்ன இப்படி இருக்கும் சொல்லி அப்படி இப்படி கிட்ட போய் கேட்க, இப்ப இப்படி இப்படி ஒரு வார்த்தை அப்படியே பார்த்து கேட்டது இப்ப எப்படி இருக்கு, இல்ல அப்படி அப்படி ஒரு பதில் இப்படியே பார்த்து சொன்னது இப்ப எப்படி இருக்கு, இல்ல இப்படி ஒரு வார்த்தையை கேட்காம இருந்தா அது அப்படியே பதில் சொல்லிக்க மாட்டேன், அது அப்படியே பதில் சொல்லாம இருந்தா இவன் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டுக்க மாட்டேன். ஆக இப்படி எப்படி நடக்க வேண்டிய பிரச்சனையை கொண்டாந்து எப்படி நிப்பாட்டிருக்கானே, இந்த கதை இப்ப எப்படி இருக்க?
எனக்கு லேசா கிருகிருப்பா இருக்கு.
ஐயா ஐயா என்ன காத்து ஐயா?
ஐயப்பா, தரல.
ஏ எந்திரியா, என்ன வந்துச்சு.
ஒண்ணும் முடியல அண்ணே, பிரச்சனை மாத்திரை எடுக்காம வந்துட்டேனே.
இங்க இருங்க, நீங்க தப்பா தவறா பேசுறீங்க. நீங்க நாடகத்தோட நடிகரா இருக்கீங்க, மேற்பட்டார் தானே?
ஆமா ஆமா ஆமா
நாடகத்துக்கு மேல சின்ன திரை வெள்ளித்திரையில இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, நிறைய படம் பார்த்திருக்கேன்.
படம் எல்லாம் பாத்திருக்கீங்களா? எல்லா படம் பாத்திருக்கீங்க. நான் கேட்கிறேன், நடிகரா தானே இருக்கீங்க?
கேளுங்க கேளுங்க. ஆமா
நான் கேட்ட தப்பா இருக்க மாட்டீங்களே. இடவல்ல நான் கடவுள்னு ஒரு படம் வந்துச்சு, படம் பாத்திருக்கீங்களா?
ஆமா
நான் கடவுள் படம் பாத்திருக்கீங்களா?
ஆமா.
இந்த நான் கடவுள் படத்தோட நடிகர் ஆர்யா.
ஆர்யா
அதான் கேட்கிறேன், ஆர்யா.
ஆர்யா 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 ஐயோ
அதான் ஆர்யா. ஆனா நடிகர் ஆர்யா, நடிகர் ஆர்யா, ஆனா நடிகர் ஆர்யா, ஆர்யா அப்படின்னு கேட்டு ரெண்டு பேரும் மண்டையை உடைச்சிட்டாங்க.
ஐயோ. ஆமா.
படம் பார்க்க போன இடத்துல ரெண்டு பேரும் கூட்டு போய் ஆஸ்பத்திரி சேர்த்தாச்சு, 5000 ரூபாய் ஃபைன் ஆகி சொல்லிட்டாங்க.
சரி சரிங்க.
படம் பார்க்க வந்த இடத்துல 5000 ரூபாய் கூட எப்படி கொடுப்பேன்?
எப்படி?
வைத்தியருக்கு போய் பணம் கட்ட முடியாம அவன் தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
விஷயத்தை கேள்விப்பட்டு ஆரியாவே வந்துட்டாப்புல.
ஆ
நம்ம இடத்துக்கு போய் இவன் போய் 5000 ரூபாய் கட்டலாமா, இவனை போய் நம்ம கட்டுவோம்னு சொல்லி 5000 இவர் கட்டிட்டு போயிட்டாரு ஆர்யா.
ஆமா.
இந்த மண்டையை ஒருத்தர் ரெண்டு பேரும் கண்ணை முடிச்சு பார்த்திருக்காங்க.
ஆ ஆ
வைத்தியர் சொன்னாப்லயே உங்களுக்கு கட்ட வேண்டிய காசை கட்டியாச்சு, நீங்க வீட்டுக்கு போலாம்டான்னு சொல்ல, இந்த கண்ணை முடிச்சதுல ஒருத்தன் கேட்டிருக்கேன், நமக்கு பணத்தை கட்டது ஆர்யா, ஆர்யா.
ஆ ஆ ஆ ஆ. அது ஆர்யா ஆர்யா ஆர்யாயா ஆர்யா
அதைத்தானே கேட்கிறீ, பணத்தை கட்டது ஆர்யா, ஆனா பணத்தை கட்டது ஆர்யா அப்படின்னு கேட்டு முடிச்சு விட்டாங்க. போனது போயிட்டு போட்டும்.
இப்ப என்ன
அந்த மாதிரி நம்ம பிரச்சனை போயிடாம சத்தம் கடிச்சு உள்ள இருக்க பெண்ணு யாரு?
தங்கச்சி பள்ளி, அது யாரு?
பெண்ணுடைய பேரு இன்னொரு பிள்ளை குள்ளி இருக்கா?
புள்ளி.
வள்ளி பார்க்கலாம், குள்ளி பார்க்கலாம். உன்னை பார்த்த மகிழ்ச்சி. உன்னை தெரிஞ்சுக்க சைக்கிள் நாடக உலகத்துல என்னைக்குமே மேன்மை நிலைக்கு போயிட்டே இருக்கணும். வளர்ந்தமா இருந்த மாதிரி கூடாது, வாழ்ந்தமா வரலாறுல பேசுற மாதிரி இருக்கணும். அது போல நாடக உலகத்துல எத்தனை பேர் கொரோனா காய்ச்சல், டெங்கு காய்ச்சல் பாதிக்கப்பட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு மூளை காய்ச்சல் வராம தப்பிச்ச ஒரே கோமாளி நீ ஒருத்த மட்டும்தான். இன்னைக்கு நேரத்தில் இல்ல, இன்னும் 50-60 வருஷம் ஆனாலும் நாடக உலகத்துல மூளை காய்ச்சல் மட்டும் உனக்கு வராது, வராது, வரவே வராது.
ஏன் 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 வராதுன்றீங்க?
எப்படி வர?
எப்படி ஏன்?
மூளை இருந்தா மூளை காய்ச்சல் வரும்.
அப்ப எனக்கு மூளை இல்லையா? நன்றி ப்ரோ. ராங் நம்பர் 8 நம்பர் மாத்தி போட்டீங்க. சரிங்க. அப்ப ஆளை பார்க்கணும்னு போயிட்டாரு. கொஞ்சம் ஒன்றும் கணேசி படம் கொடுக்காம போயிட்டாரு. ஆ அதை ஆன் பண்ணுங்கண்ணே. அண்ணே அதை ஆன் பண்ணுங்க லைட்டா.
ஆனா பப்புனு சூப்பர்யா, பேசியே வெட்டி விட்டிய நேரத்தில்
ஆ சொல்லுங்க வாத்தியாரே. ஏங்க ஆ எப்படிப்பட்ட ஆளு நானு?
ரொம்ப திறமையா இல்லையா நீ?
நான் திறமைச்சாலிங்க. வந்திருக்க நாரதை எப்படி ஓட விட்டேன்?
வாயை வச்சு கொண்டுட்டாளுயா.
அடடே அப்பாப்பா, நான் என்னோட வாய்க்கு தான் காசு. என்னோட வாயை பார்த்தது என்னை பொண்ணுமணி மாமா விரும்பினாரு என்னைய. ஆமா ஆமா, நல்ல நக்கு நக்குன்னு போ. அதனால என் ஆளை பார்க்கணும் சாமி சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கு வேற காட்டாம்போட பீடி இல்லை. இந்த இருக்கட்டும். அதனால கண்ணே என் அமுதே வெள்ளையம்மா வாமா பாடுமா பாடறியே படிப்பறியே.
ஒரு மலையாள பாட்டு பாடுவா. மன்னவனே மன்னவனே மாலையிட்ட தென்னவனே,
ஒண்ணு போல
யாரும் இல்ல தலைவா தலைவா. சின்ன கிளி அண்ண கிளி சேலை கட்டு வண்ண கிளி, என்ன வேணும் கேளு நான் தரவா தரவா. உன்னை நினைச்சுத்தான் நான் எதமுந்தான் இந்த தலைவாரி பூச்சோடி பரிநாள் பூவும் போட்டு வாடாது மானே. அன்ன கிளி வண்ண கிளி சேலை கட்டு வண்ண கிளி, என்ன வேணும் கேளு நான் தரவா தரவா. ராசாத்தி என்ன தொடக்கம் லேசாக விரல் படத்தம் ஆறாத காயம் எல்லாம் ஆறி போனதே.
ஆனாலும் இந்த உள்ளம் மாறி போனதே.
ராசாவோட உலகம் பூங்காத்து ரசிரத்தம் பார்த்தாலும் என் மனசு பதறி போகுமே. சாமி உண்டு காவலுக்கு அச்சப்பட தேவையில்லை. மகனது ஈயரும்பு வச்சாலும் தான் தாங்கவில்லை. கலையாத நேசம் நான் கொண்டாடு வாசம், நிலையான உறவென்று வரலாறு பேசும்.
மன்னவனே மன்னவனே மாலையிட்ட தென்னவனே, உன்னை போல யாரும் இல்ல தலைவா தலைவா.
தாயாக தவிச்சிருந்து தவமான தவமிருந்து தாலாட்டு பாக்கியத்தை தந்த மன்னவா.
தாலாட்டு பாடிடவா தந்தையல்லவா.
நானாமதல பிரசவம் வேதமாக தின தினமும் பார்த்தால வேண்டி வந்து போது வல்லவா. உன்னுடைய பாசம் உன்னை எண்ணி வாழ்வதற்கு மண்ணில் ஒரு வாழ்க்கை இல்லை. உசிராகத்தானே நான் உறவாடுவேன். ஒருபோது இது ஜீவ பிரியாது மானே.
மன்னவனே மன்னவனே மாலையிட்ட தென்னவனே, உன்னை போல யாரும் இல்ல தலைவா தலைவா. உன்னை நினைச்சுட்டா
நான் எதமுந்தா இந்த தடவை
நான் தடமாறி பூச்சூடினேன்.
மறுநாள் பூவு போட்டு வாடாது மானே.
வண்ண கிளி ஆதரவற்ற செல்ல கிளி உன்னுடைய யாரு தலைவா தலைவா.
ஏங்க என்னங்க மணி அடிக்கிறாங்க?
கண்ணே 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 கண்ணே, என் அமுதே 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 அமுதே, ஏ முத்தே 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 முத்தே, ஏ பவளமே பவளமே பவளமே, இன்னைக்கு தான் அந்த அளவுக்கு நெருங்கி வந்திருக்கா.
என்னங்க என்னங்க என்ன
எம்மா எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. என்ன அது ஒரு 50 ரூபா கொடு.
ரொம்ப சீப்பா கேக்குறானே.
50 ரூபாய்க்கு என்ன தள்ளி விடுறீங்கிற?
இல்லம்மா, உன்னை தங்கச்சியா தள்ளி விட நினைக்கிறேன்.
தங்கச்சியா?
ஆமா, நான் அக்காவா
எனக்கு தங்கச்சின்னு மேடையில பிடிக்கவே பிடிக்காது.
அப்படின்னு சொல்லுங்களா? சரியா இருக்கட்டும். நம்ம இடத்துக்கு மேலோக வாசி பிரம்மனின் புத்திரன்.
மேலோக வாசி மேல வாச்சிட்டு இருந்தாரு போட்டுனாலா?
மேல வாசிக்கிற கீழே வாசிக்கிறார்.
ஆமா
ஆமா, மேலோக வாசி பிரம்மனின் புத்திரன் நாரதர் மகரிஷி வந்திருக்கிற அன்பு தங்கமே.
என்னங்க
என்னங்க
வணக்கம் சாமி.
வாழ்க விளையாண்டு. உனக்கு இது வரைக்கும் இப்படி பார்த்தே கிடையாது.
ஐயோ நான் பார்க்கவே இல்லை.
ஆசீர்வாதம் எப்பொழுது உனக்கு உண்டு.
என்னம்மா நடக்குது?
ஏன்
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம்.
பிரம்மச்சாரி
இந்த பொம்பளைங்க கத்துப்பட்டு வலிக்கு விழலாம்.
மாமா
ஏ சாமி,
நீங்க இதுக்கு முன்னாடி
அச்சமட ஞான போயாதா
வேண்டாமா, சின்ன பொழப்பு பொழைக்க வேண்டாமா.
இங்க வாமா.
சண்டாளிய கட்டி குட்டுக்கலாங்க.
ஏய், என்ன அதே மாதிரி தனியா போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கியா? வாழ்க விளையாண்டு. நான் கேட்டேன், என்ன அந்த தலை என்ன நிக்காம ஆடிக்கிட்டு இருக்க?
மத்தியமா சார்
இருக்கு உண்டு ரெண்டுக்கு முண்டுக்கு இருக்கு உண்டு உண்டு
நாரதர்
இல்ல அவளையா?
ரெண்டு ரெண்டு
ரெண்டு ரெண்டு. ஆக அப்படிப்பட்ட பெருமைக்கு மத்தியிலே பெருமைக்குரிய பெண்மணியே, என் ஆசீர்வாதம் எப்பயுமே கொண்டு வா. உன்னை பாத்திர மகிழ்ச்சி. டேய், ஆனா சத்தியமா சொல்றியா, உங்க ரெண்டு பேருக்குமான சோடி பொறுத்து அந்த உலகத்துல இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது.
சாமி சாமி, நான் கொட்டடிக்க இந்த அம்மா அந்த கயத்துல ஆடுவாங்க.
எப்படி அப்படிலாம் இங்க யாரு சைக்கிள்? சத்தியமா சொல்றேன், பொறுத்த எப்படி தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்க ரெண்டு பேரும் சோடி பொறுத்த வரைக்கும் 45 வருஷமா வேலையே கிடைக்காத ஆளு 46வது வருஷம் வேலை கிடைச்சு இந்த உலகத்துல எந்த கோயிலுக்கும் போகாம காலையில மூச்சு முத முத வேலைக்கு போகும்போது உங்க ரெண்டு பேரும் மூஞ்சிலையும் முடிச்சிட்டு போனாங்கன்னு வச்சுக்க, ரொம்ப பிரமாதம்.
என்னோட முகத்துல முடிச்சு பிரசவத்துக்குலாம் போனாலும் பூரா ரெட்ட ரெட்ட பிள்ளைதான், அடிச்சு தள்ளிடுவேன்.
ஏய் ரம்யா, உனக்காண்டி வீடியோ ரப்ப ரப்ப அடிச்சுக்கிட்டு ஏன்ட்ட ஒரு ரவுண்ட் வராம அங்க போய் அவரை சரி.
உங்ககிட்ட ஒரு ரவுண்டு வருவாங்க. மாமா நான் வேணா வரவா? ஆமா தங்கச்சி வாடா ஆத்தா.
ஒரு சனம் தூங்கிடுச்சு, ஊரங்காக்கும் அடிச்சிருச்சு.
ஒரு சனம் தூங்கிடுச்சு, அபிமனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. ஒரு சனம் தூங்கிடுச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பவிமனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. குயிலு கவி குயிலு மாமே மணக்குயிலு கோலம் போடும் பார்த்தாளே, மயிலு இள மயிலு மாமே கவி குயிலு ராகம் பாடும் கேட்டாளே, செய்தி சொல்ல பார்த்தாளே. நிலா காயும் நேரம் நெஞ்சுக்குள்ள பாரம் மேலும் மேலும் ஈரம். இந்த நேரம்தான், இந்த நேரம்தான் ஒத்தையில அத்தமக ஒன்னை நினைச்சு ரசிச்சவக கண்ணிரண்டும் மூடலையே, கால நேரம் தோணலையே. ஒரு சனம் தூங்கிடுச்சு, பூத காத்தும் அடிச்சிருச்சு, பவிமனோ தூங்கலையே, அதுவும் ஏனோ தெரியலையே. மாமே உதடு பட்ட நாதங்கருங்குழலு நாணம் மாறக்கூடாதா, நாளும் தவம் இருந்து நாளும் கேட்ட வரும் ராகம் பாடக்கூடாதா, செய்தி சொல்ல பாராதா, உன்னை எண்ணி நானே உள்ள மாறி போனே, கன்னி பொண்ணு நானே. ஏ மாமனே, ஏ மாமனே, ஒரு சனம் பெத்து வச்சே ஓரமாய போட்டு வச்சே, இஷ்டப்பட்டு ஆசை மச்சான் என்ன ஏனோ ஏங்க வச்சா, ஒரு சனம் தூங்கிடுச்சு,
ஊர காத்தும் அடிச்சிருச்சு,
பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே.
அம்மா அம்மா
ரம்யா, ரம்யா, என்ன அதுக்கு இத்தான் பெரிய உடம்பாயிருச்சு உனக்கு.
அம்மா.
எட்டு விளக்க மாட்டேன். ஓரக்கட்டையை பாருங்க, ஓரக்கட்டையை. ஏண்டா பாவி வேலை இல்ல, தங்கச்சி யாரு உன் பொண்டாடி யாருன்னு தெரியாம கட்டி பிடிச்சிட்டு இருக்கியா?
தங்கச்சி நீயாடா ஆத்தா? தங்கச்சி இல்லடா, அண்ணே
இதெல்லாம் நீ பண்ண வேலை தானா?
வேற நினைப்புல போயிட்டேன். இல்லடா அண்ணே, இல்லடா அண்ணனுக்கு இன்னைக்குதான் கல்யாணம் முடிஞ்சிச்சு.
ஏலே, அருமையா இருந்த மேல ஏண்டா, அருமையா இருந்த மேடைய. சரி,
முதல்வர் காட்டி போட்டு வச்சிருக்காங்க. வேற ஒண்ணும் இல்லடா.
அப்படி பார்த்தா யாருக்கு உனக்கா? சரி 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 சரி, நான் வாழ்க வளமுடன். அண்ணா, எதற்கு அழைத்தீர்கள்?
தங்கச்சி நம்ம இடத்துக்கு மேலோக வாசி பிரமணி
அண்ணா எனக்கு எத்தனை எனக்கு
முக்கா வாசிக்கிற சொல்லியா?
மேலோகவாசி.
ஏண்டா இத்தனை தண்டி அண்ணன் பேசுறேன்னு ஒழுங்கா பேசுறியா? எங்கேயாச்சும் ஏய் என்னடா என்னடா பண்ற?
தங்கச்சி, இப்படி ஒரு தங்கச்சி, இப்படி ஒரு அண்ணனை பாரு.
இறங்குடா.
என்னங்க எட்ட?